ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அப்படிங்கிறத பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசிக்காரர்கள் அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புது வருடத்தினுடைய ஆரம்பமும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் முக்கிய கிரகமாக விளங்கக்கூடிய சூரியன் மற்றும் ராகுவினுடைய இணைவு அப்படிங்கிறது மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மற்றொரு புறம் அமைந்திருக்கிறது. இதனுடைய தாக்கம் வந்து பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு பெரிய அளவுல பாதிக்குமா? இந்த ஆண்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வந்து கும்பராசிக்காரர்கள் எதிர்கொள்வாங்க, அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்லதும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். என்ன மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும், அதனால ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்து நற்பலன்களை ஒரு பக்கம் ஏற்படுத்தினாலும் கூட இந்த ராகு மற்றும் ராகு சூரியனுடைய இணைவு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல நீங்க நிதானமாக செயல்பட்டு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறதுங்க. அதனால கொஞ்சம் நீங்க வந்து நிதானித்து செயல்பட பாருங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே நேரம் ஆரோக்கியத்துல பார்த்தீங்கன்னா சிறு தொந்தரவு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து ஏற்படுகின்ற இந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருந்தாலும் சில விஷயங்கள், அதாவது பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமைய பெற்றிருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது மாதிரி, அதே மாதிரி கொஞ்சம் வந்து நீங்கள் திட்டமிடலோடு நடந்துக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு ஒரு செயலை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திட்டமிடாமல் அவசரமோ அலட்சியமோ நீங்கள் காட்டக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்குவீங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்களில் நீங்கள் அவமானப்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. அது என்ன அப்படின்னா பிறர், அதாவது மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு நீங்கள் நடக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்ல சிக்கிக்கொள்வது ஒருபுறம் இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல அவமானப்படுவீங்க. அதற்குண்டான சூழ்நிலைகள், காலநிலைகள் கிரகங்களினுடைய வாயிலாக அமையப்பெறுகிறது.
அதனால் மூன்றாவது நபர்களினுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் இறங்குறத முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மற்றவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசக்கூடிய பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கான ஒரு உங்களுடைய நற்பெயர் கெடுவதோடு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய சூழ்ச்சியின் காரணமாக நீங்கள் அவமானத்தில் சிக்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களை பற்றி புறம் பேசுகிறதையோ அல்லது மூன்றாவது நபர்கள் பேச்சை கேட்டு நடக்கிறதையோ இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடைபெறும். அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப உஷாராக இருக்க பாருங்க. தேவையில்லாத வீண்பழி தங்கள் மீது சுமத்தப்படலாம், குற்றம் சாட்டப்படலாம். தவறே செய்யாமல் நீங்கள் குற்றம் சாட்டப்படலாம். தங்களுக்கு இருக்கக்கூடிய நற்பெயர் கெட்டு அவப்பெயர் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத இடங்களில் அவமானப்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். மேலும் தங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்னென்ன நிலைகளில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப உஷாரான ஒரு காலகட்டங்க. ஏழரை சனி முடிந்த பிறகும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறத பெருமளவில் தங்களுக்கு பிரச்சனையை வந்து அதனுடைய தாக்கம் வந்து சற்று குறைவாக இருக்க பெற்றாலும் சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அவமானங்களை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது. அதனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான சிரமங்கள் வந்து ஏற்பட செய்யுங்க. முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிட சிக்கல்கள் அதிக அளவில் உருவாக செய்யலாம். அதனால கவனமுடன் இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. வேலையில அதிக சிரமங்களை நீங்க சந்திக்கலாம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இதன் காரணமா மனநிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் உருவாக செய்யுங்க. வேலை மற்றும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள், தாமதங்கள், இழுபறிகள் போன்றவை உருவாவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிடலோடு நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தினுடைய கடைசி பகுதியில பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அனைத்து வித முயற்சிகளுக்கும் ஏற்ற பலன்கள் கிடைக்க பெறக்கூடிய அளவுக்கு அனுகூலமாக சூழ்நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும். குடும்ப பிரச்சனைகள் தீரும். செலவுகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகுங்க. வருமானம் ஓரளவுக்கு கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். ஆனால் மாதத்தினுடைய ஆரம்பம், அதாவது நவம்பர் 17ஆம் தேதி ஆரம்பத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்கள், செலவுகள் அதிகரிக்கிறது போன்ற இடைஞ்சல்கள், இடையூறுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் ஓரளவு எதிர்மறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தந்தையுடன் தகராறு ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா தாயின் உடல்நிலை மோசமடையலாம். உங்களுடைய எண்ணங்கள் குடும்பத்தின் எண்ணங்களுக்கு முற்றிலும் நேர்மாறாக இருக்குங்க. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு குடும்பத்துல ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் செலவுகள் மிக அதிகமாகத்தாங்க இருக்கும். தேவையற்ற அலைச்சல்களால மனம் தொந்தரவு அடையுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நவம்பர் மற்றும் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதங்கள்ல பொதுவாக நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள் 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமான ஒரு காலம். டிசம்பருடைய முதல் வாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். கணிசமான ஒரு சூழ்நிலை வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளும் நிறைவடைய ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலகட்டத்தின் இறுதியில செலவுகள் திடீரென்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால எதற்கும் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை சேவ் பண்றது, சேமிக்கிறதுல சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் பணம் உங்க கையில இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வது அவசியமாகிறதுங்க. அதே நேரம் உறவுகள்ல சில பதற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பரஸ்பர புரிதலுடன் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளுடைய நலன்ல கூடுதல் அக்கறை காட்ட வேண்டுங்க. உடல் ஆரோக்கியத்துல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எரிச்சல், சரும பிரச்சனைகள் உள்ளிட்டவை அடுத்தடுத்த சில காலகட்டங்கள்ல ஏற்படலாம். அதனால கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரம் படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்குங்க. கடன்களை அடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் கிடைப்பதற்குண்டான காலநிலைகளும் வரும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் எந்த அளவுக்கு அதிகரிக்கின்றதோ அதே அளவுக்கு திடீர் செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால வரவு செலவு விஷயங்கள்ல பட்ஜெட் போட்டு செலவு செய்வது மிக மிக அவசியங்க. அதே நேரம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு வேலை மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்குங்க. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் காரணமாக வேலை பளு, வேலையில நெருக்கடிகள் உள்ளிட்ட சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனா அதே நேரத்துல அரசு வேலைக்கு நீங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது நவம்பர் மாதத்தினுடைய 4வது வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல சில பல வேலை மாற்றத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் விலகி படிப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீங்க. வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா முயற்சிகளுமே ஓரளவுக்கு கைகூட ஆரம்பிச்சிடுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் ஒரு வகையில் யோகமான காலகட்டமாக இருந்தாலும் கலவையான பலன்களை தான் இந்த காலம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயங்க. இது உங்களுடைய முயற்சிக்கு உரிய பலன்களை உடனடியாக கொடுக்கும். வேலையில ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தினாலும் நெருக்கடிகள், சவால்கள், அதிக நேர வேலை செய்கிறது உள்ளிட்ட சிக்கல்களும் உண்டாகும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே நேரம் சில கிரகங்கள் ஏற்ற இறக்கமாக இருந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள், திடீர் செலவுகள் உள்ளிட்டவை ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் உண்டாகாது. ஆனால் பண விஷயத்துல இந்த காலம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வருமானம் அதிகரித்தாலும் கூட செலவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற உந்துதல் ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய சூழல் உண்டாகும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.